captainprabhakaran மூவி தான். நம்ம vijayakanth சார் நடிச்சிருக்காரு. டைரக்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணி சார். அது மட்டும் இல்லை, vijayakanth சார் மட்டும் இல்லை, sarathkumar சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ramyakrishnan, இந்த மாதிரி நிறைய பேர், முக்கியமாக மன்சூர் அலிகானோட இன்ட்ரோடக்ஷனே சொல்லலாம். அவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் captainprabhakaran. என்னடா இந்த புது படங்கிற மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு யோசிக்கலாம். 34 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் இது. ஆனால் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் 4K ரெசல்யூஷனில். படம் உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். மன்சூர் அலிகானோட ஆக்டிங் வேறு லெவலில் இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா பேக் சைட்லேயே காட்டுவாங்க அவரோட டைலாகுக்கு பசங்க, இப்போ இருக்க 2K பசங்க ஃப்ரண்ட்டில் குதிச்சு போய் பார்க்குறாங்க. அந்த டைலாக் அப்படியே மனப்பாடம் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் அவருக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதை தாண்டி sarathkumar சார் செகண்ட் ஹீரோவாக தான் இந்த படத்தில் இருப்பார். அந்த ஃபஸ்ட் ஆனால் அவருக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் சாங் இருக்குது, அவருக்கான ஃபைட் சீன் இருக்குது. இது எல்லாத்தையும் எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது சீரியஸாகவே புரியல. ஆனால் அவரோட வேறு லெவலில் ஆக்டிங் இருந்தது உண்மையிலே.